வணக்கம். இப்போ பொதுவாகவே நிறைய பேர்த்துக்கு ஆண்மை குறைபாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மலட்டுத்தன்மை பிரச்சனையும் இருக்குது. இதுக்கு வந்து நம்மளோட அந்த லைஃப் ஸ்டைல் தான் காரணம் அப்படின்னு சொன்னாலும் கூட இயற்கையிலேயே நம்ம இயற்கை மூலிகைகளாலேயே இதை வந்துட்டு நிவாரணம் படுத்திக்கவும் முடியும். ஆண்மைக்கு பார்த்திங்கன்னா ரோஜா குல்கந்து, அதாவது ரோஜா பூலேருந்து தயாரிக்கப்படுற இந்த குல்கந்து இதயத்துக்கு பலம் தர்ற மருந்தாகவும் ஆண்மை பெருக்கியாகவும் செயல்படுவதாக சொல்கிறாங்க. குல்கந்து உடம்புக்கு வலிமையை கொடுக்கும். இதோட இதழ்களில் இருக்கிற எண்ணெய் ஆண்மை வலிமையை அதிகரிப்பதாக கருதப்படுது. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படுற வலிகளையும் குறைக்குது, வெள்ளை போக கட்டுப்படுத்துது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூசணிக்காய், இந்த தாது விருத்தி தர்ற பூசணிக்காயில் வந்துட்டு மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால சித்த ஆயுர்வேத மருத்துவத்தில் லேகியமாக தயாரித்து விற்பனை செய்கிறாங்க. இந்த லேகியத்தை ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடல் வலிமை பெறதோட உடம்பு பொலிவடையும், அதோட தாது விருத்தியும் ஏற்படும். பூசணிக்காயோட விதைகள் ஆண்மை குறைபாட்டினை நீக்கும். இந்த விதைகளை சேகரித்து நல்லா காய வச்சு பொடியாக வச்சுட்டு ஒரு தேக்கரண்டி அளவு பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனை நீங்கும். அதே மாதிரி இலுப்ப பூவிலேருந்து கிடைக்கிற பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. மெலிந்த உடலாக இருக்கிறவங்க இலுப்ப பூக்களை பசும்பாலில் விட்டு அரைச்சு காய்ச்சிய பாலோட சிறிது சர்க்கரை சேர்த்து பருகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் 48 நாட்களுக்குள்ள உடம்பு வந்துட்டு நல்லாமே தேறிடும். ஆண்மை குறைவு உள்ள இருக்கிறவங்களும் பசும்பாலோட இலுப்பைப்பூ கஷாயத்தை சேர்த்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ஆண்மை குறைபாடு குணமடையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை வரத்துக்கு அந்த காலத்துலேருந்து ஆலம்பழம் சாப்பிட்டு வந்தாங்க. இந்த சின்னஞ்சிறிய ஆலம்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களோட மலட்டுத்தன்மையை நீக்கிற சக்தி நிறைய இருக்குது அப்படிங்கிறது உண்மையிலேயே நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்குது. மரத்தில் கனிஞ்சிருக்கிற பழங்களை பறித்து அதில் இருக்கிற பூச்சிகளை நீக்கிட்டு நிழல்ல காய வைக்கணும். அதுக்கப்புறமா அதை இடித்து பொடி செஞ்சு ஒரு காற்று புகாத கண்டெய்னரில் அந்த பொடியை போட்டு வச்சுக்கணும். ரெகுலராக காலையிலையும் சாயந்தரமும் பசும்பாலை காய்ச்சி இந்த பொடியை ஒரு டீஸ்பூன் போட்டு கலந்து குடிக்கணும். 48 நாட்கள் இந்த பொடியை கலந்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு மலடு நீங்கி குழந்தை பிறக்கிற வாய்ப்புகள் அதிகம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.